என் வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் கொஞ்சமாவது மனது இறங்கலாம்ல அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் தான் இதில் நான் கொடுத்துருக்கேன். ஏன் கடவுள்கிட்ட நெருங்கும் போது நிறைய கஷ்டமும் சோதனைகளும் வருது? கடவுள் ஏன் நமக்கு இப்படிப்பட்ட விஷயத்த சொல்றாரு? இன்னைக்கு நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னா கடவுள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? சீட்டு குலுக்கி போட்டு நான் முடிவு பண்ணியும் பார்த்தேன், அதுலேயும் எனக்கு முடிவுகள் கிடைக்கல. நான் என்ன முடிவு எடுக்கணும், எப்படிப்பட்ட முடிவு எடுக்கணும், நான் இனிமேலாவது வாழணும், சாதிக்கணும் அப்படின்ற ஆசை எனக்கு அதிகமாக இருக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னு அதற்குரிய பதில்களும் இதில் கொடுத்துருக்கோம். நிச்சயமாக உங்களோட கஷ்டங்களுக்கு முடிவு கட்டக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. இதை நம்பிக்கையோட கேட்குறவங்களுக்கு பல விதத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கணும், நமக்கு என்ன அதிகாரம் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பலரோட வாழ்க்கையில் மலர்ச்சியே இல்லாததுக்கு காரணம் என்ன? நம்ம நல்ல மனிதர்களாக இருந்தோம், வல்லவர்களாக இருந்தோம், எந்த இடத்துல நாம் பெரிய தவறுகளை செய்கிறோம், அந்த தவறுகளை திருத்திட்டா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுவதும் நீங்கள் கேளுங்கள். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று காலையில் ஒரு ஆடியோ கொடுத்திருந்தோம், சபதம் ஏற்றுக்கொண்டு என்னிடம் வா அப்படின்னு சொல்லி. அதில் சில சாய்ராமுடைய கேள்விகள் என்னன்னா, இவ்வளவு கஷ்டத்தில் இருந்தும் கடவுள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறாருன்னும் போது மனசு என்னமோ செய்யுதே அப்படின்னாங்க. ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க, கடவுளோட கருணையை நீங்க நம்புனீங்கன்னா இந்த மாதிரி நீங்க என்னைக்கும் எப்பயுமே நினைக்கவே மாட்டீங்க. உங்களை எந்த காரணத்தை கொண்டும் சாயப்பா கைவிடலை. கைவிட்டாதான் நீங்க ஃபீல் பண்ணணும். அவர் கைவிடலை. நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட முடியாது. ஏன்னா நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்கு, நீதி அப்படின்னு ஒன்று இருக்கு. இதனுடைய சொந்தக்காரர் தான் நமது சாயப்பா. ரெண்டாவது, கஷ்டப்பட்டு நீங்க அதுக்கப்புறம் போராடி கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கே, அது பலம் வாய்ந்தது. அது ஒரு புது அனுபவத்தை கொடுக்கிறது. ஒவ்வொரு தோல்விகளும் உங்களுடைய நண்பன். ஒவ்வொரு தோல்விகளும் உங்களுக்கு ஆபத்து இல்லை, ஒரு ஒரு நண்பன்.
அப்போ நீங்கள் கஷ்டப்படும் போதும் போராடும் போதும் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் செமையாக வாழ்வதற்கு அது ஒரு படிக்கட்டாக உங்கள் வாழ்க்கையில் அமையுது. என் லைஃப்பில் அவ்வளோ பெரிய கஷ்டத்தை சாயப்பா எனக்கு கொடுக்கலன்னா இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில் நான் என்னென்ன செதுக்கியிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்ல முடியாமலே போயிருக்கோம். பல இடத்துல அவர் என்னை செதுக்குனாரு, நான் அந்த வழியை அனுபவிச்சேன். நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குதுன்னா, சிற்பி அந்த கல்லை செதுக்காம அந்த உருவத்தை அப்படியே கிடைச்சிடணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இது எங்கேயாவது சாத்தியப்படுமா? ஸோ என்னைக்கும் யோசிக்கிறது நல்லது. நீங்கள் கேட்டது தப்பு சொல்லலை, அதை தாண்டி இதை நான் சொல்லும்போது கூடவே இதை யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கடவுள் எந்த அளவுக்கு உங்களுக்கு துன்பத்தில் பல விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தவோ இல்லை புது பாடத்தை சொல்லிக் கொடுக்கவோ தயாராக இருக்காருன்னு பாருங்க. ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டை அடிக்கிறாங்க அப்படின்னா படிக்கக்கூடாதுன்னு இல்லை, நல்லா படிக்கணும்னு சொல்லி. அப்போ அந்த அடி கொடுக்காம எனக்கு நான் வந்து பாடத்தை படிப்பேன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு அடிக்கு பயந்தாவது பையன் படிப்பானே. அதையும் தாண்டி சில கேஸ்லாம் இருக்குது. அது என்ன மாதிரியான கேஸ்லாம், என்ன 4 அடி தானே அப்படின்னு. ஆனால் என்ன மாதிரியே எல்லாரும் இருக்க போகிறதில்ல. அடி விழுண்டா அதனால ஒழுங்காக படிக்கணும் அப்படின்னு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ திருத்துவதற்கு தான் இந்த தண்டனைகள் நமக்கு இருக்கே தவிர வேற எதற்காகவும் இல்லை. கடவுள் இதை பார்த்து ரசிக்கலை. நம்மளை பார்த்து நம்ம பெற்றோர்கள் எந்த அளவுக்கு கண்ணீர் விடுகிறாங்களோ அதே போல சாயப்பாவும் விடக்கூடிய கண்ணீர் அதிகம். ஏன்னா நம்ம பெற்றவங்களுக்கோ நமக்கோ அடுத்த நிமிஷம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு தெரியாது. ஆனால் கடவுளுக்கும் எல்லாமே தெரியும். ஒரு விஷயம் உனக்கு நடக்குதுன்னா அது இப்பவே தயார் செய்வது தான் கடவுள். இதை நானும் அதை அனுபவிச்சிருக்கேன், என் கூட இருக்கிறவங்களும் அதை நல்லா அனுபவிச்சாங்க. திடீர்னு ஒரு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்துக்கு என்னமோ ஒரு விஷயங்கள் வருதுன்னு அர்த்தம். திடீர்னு ஒரு சந்தோஷம் வருதுன்னா அதுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்காக நம்ம பயப்பட வேண்டாம். உங்களை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு அவருது, உங்களுதோ இல்லை நம்ம பெற்றோர்களதோ இல்லை. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், நாம அண்ட் நம்ம பெற்றோர்கள் அத்தனை பேருமே மனிதனுக்கு உண்டான ஆற்றலும் மனிதனுக்கு உண்டான சிந்தனைகளுக்கு உட்பட்டு தான் சிந்திக்கவே முடியும். கடவுளை இடத்துல இருந்து சிந்திக்க முடியாது.
ஒரு மாணவன் சக மாணவன் மாதிரி தான் திங்க் பண்ணுவான். ஆனால் ஆசிரியர் திங்கிங்கும் மாணவனோட திங்கிங் ஒன்றா இருக்காது. இவர் வழி வேற, அவர் வழி வேற. இப்போ யார் சொல்கிறத கேட்கணும்? யார் அறிவிலையும் அனுபவத்திலையும் அண்டு வலிமையிலையும் யார் இருக்காங்களோ அவங்க சொல்வதை கேட்கணும். அப்போ யார் சொல்கிறதை கேட்கணும்? நம்ம கடவுள் சொல்படி நம்ம கேட்கணும். ஸோ துன்பத்தை பார்த்து ஓடவோ ஒளியவோ கூடாது. துன்பத்தில் இப்படி இருக்க எனக்கு நீ மனசு இறங்குன்னு நீங்கள் சொல்லவே வேண்டாம். கண்டிப்பாக ஒரு மனசு இறங்கி தான் இருக்கார். அவர் மனசு இறங்குனதால தான் இந்த அளவுக்காவது துன்பங்கள் இருக்குது. அவர் மனது இறங்கவில்லை என்றால் இன்னமும் துன்பம் 2 மடங்கு அதிகரிக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனையோ பேருக்கு இதை விட அதிகமான துன்பத்தையும் தாங்குறாங்க. ஆனால் நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளவோ பரவாயில்ல. என்னுடைய விஷயத்தின்படியே நான் வரேனே. சும்மா சும்மா நான் என்னையே ஏன் கூப்பிட்டுக்கிறேன்னா, அப்போ தான் என்னால் நான் சொல்ல வேண்டியதை முழுசாக சொல்ல முடியும்னு. கடனால் அழிஞ்சவன் தான் அதிகம். அது எனக்கு இருக்கிற கடனும் பெரிய கடன். 5 பைசா இல்லாமல் 20 லட்சத்துக்கு 25 லட்சத்துக்கு நான் கடன் வச்சேன். அப்போ யோசிச்சு பாருங்க, கடனால் அழிஞ்சவன் அதிகம். அப்போது அந்த கடனை அத்தனையும் அடைக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையை கொடுத்து வியாபாரத்தையும் கொடுத்து உயர்த்துறாரு அப்படின்னா இது எல்லாருக்குமே அது கிடைக்குமா? இப்போ யாருக்கு கிடைக்குது? கடவுள் யார் கூட துணை நிற்கிறாரோ அவங்களுக்கு கிடைக்குது. கடவுள் யார் கூட துணை நிற்கலையோ அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க இன்னமும் மோசமான இடத்துக்கு போகிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், என் கூட என்ன மாதிரியே ஒருத்தருக்கு அவ்வளோ பிரச்சனை, ஆனால் இன்னைக்கு அவர் ஒரு மோசமான நிலைமையில வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் என்ன ஆகுது? கடவுளோட துணை இருப்பதால் நாம் அதை கடக்கிறோம். கடவுளோட துணை இல்லாதவங்க அதை கடக்கலை. கடவுளோட துணை எப்படி கிடைக்கும்? நீ நல்லவனா இருக்கணும், உண்மையானவனா இருக்கணும், எல்லாத்தையும் தாண்டி திருந்தியவனா வாழணும். மறுபடியும் மறுபடியும் கை நீட்டக்கூடாது காசு வேணும்னு. நீ கை நீட்டினா நீ இன்னமும் திருந்தலைன்னு அர்த்தம். இன்னமும் நீ பல பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறன்னா இன்னமும் நீ திருந்தலைன்னு அர்த்தம். எது வந்தாலும் அவர் இருக்கிறாரு, நம்ம வேலைகளை செஞ்சு அதில் உழைச்சி நாம் சரி பண்ணுவோம்னு நினைக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட மனநிலை பல பேருக்கு வரல.
என்ன ஆகுதுன்னா, நான் உழைக்கிற உழைப்புக்கும் என்னுடைய கமிட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்புறம் நான் எப்படி இதை வச்சு நான் சமாளிக்க முடியும் அப்படின்ற கேள்விகள் நிறைய. அந்த கேள்விகளுக்கு பதில் என்னவாகிறதுனா, இல்லை இந்த ஒரு தடவை நம்ம கடன் வாங்குவோம். இப்போ கடவுள் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு, அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கல. அப்போ கடவுள் எப்படி துணை நிற்பார்? நீ கடவுளை நம்பல. நீ யாரை நம்புற? மனிதர்களை நம்புற. இன்னமும் கை நீட்டுற. அப்போ எத்தனை இடத்துல நீ கை நீட்டுறியோ அத்தனை இடத்துல இருந்தும் உனக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும், குறையாது, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு முடிவை கட்டாம நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ என்ன ஆகுது? கஷ்டங்கள் அதிகரிக்க தானே செய்யும். கஷ்டங்கள் குறையணும்னா நீ கஷ்டப்படு. கஷ்டங்கள் குறையணும்னா நீ கஷ்டப்படு. எப்படி கஷ்டப்படணும்? முயற்சிகள் எடு, உழ, இந்த மாதிரியான கஷ்டத்தை நீ படு. இப்படிப்பட்ட கஷ்டத்தை தீர்க்க இந்த முறையில் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கும் போது உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிடுது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்காம, இடத்த காலி பண்ணாம நாம் என்ன செய்யணும்? இன்னமும் இந்த இடத்துல நின்று தான் நான் சாதிப்பேன், இந்த இடத்துல நின்று தான் நான் வெற்றி பெறுவேன், அந்த மன உறுதி வச்சுக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் கஷ்டப்படுங்க. இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் இல்லை, ஆனால் இனிமே கஷ்டப்பட்டதுக்கு உங்களுக்கு பலன் அதிகமாகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு பலன் இல்லைன்னு எது எதெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாமே இனிமே கஷ்டப்படுறதுக்கு இப்போ இருக்கிற பலனும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டதுக்கு பலனே இல்லைன்னு சொன்னீங்களே, அந்த பலனும் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு சாட்சி இந்த santhosh. புரியுதா உங்களுக்கு? புரியுதா புரியலையா? கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு விஷயம் புரியலன்னா எகைன் மறுபடியும் வாங்க. ஏன்னா புரிஞ்சிக்காம பாஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த விஷயத்துல கூட உங்க வாழ்க்கை மாறணும்னு சாயப்பாவோட எண்ணமா இருக்குது. அப்போ நீங்கள் ஓகே அடுத்தது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அது நமக்கு புரியல, அடுத்தது போயிடலாம், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்படி பல விஷயத்தை நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் வாழ்க்கையே நமக்கு ஸ்கிப் பண்ணி நின்றுட்டு இருக்கோம். ஒரு ஒரு விஷயமும் மிக ஆழமாக யோசித்து செய்யக்கூடிய விஷயங்களே. அப்போ ஒருத்தவங்களையும் கடவுள் கை தூக்கி விடுகிறார். ஆனால் நீ கஷ்டப்படு. இளமையில கஷ்டப்படுறவன் முதுமையில சந்தோஷமா இருப்பான். இளமையில கஷ்டப்படாதவனும் முதுமையில கஷ்டப்படுவான். ஸோ இளமையில கஷ்டப்படு, உனக்கு வயசும் இருக்கு.
உனக்கு தெம்பும் இருக்கு, உனக்கு வலிமையும் இருக்கு. இப்போ நீ கஷ்டப்பட்டு உன்னுடைய ராஜ்யத்தை நீ உருவாக்கு. அதுக்கு அப்புறமா நீ உருவாக்குனது எது எதுவோ இருக்குதோ அது உன்னை காப்பாற்றும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற மனுஷன் 40 வயசு வரைக்கும் கஷ்டமே இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறான். இதை தாண்டினா போதும் அப்படின்றது மட்டும்தான் அவனுடைய எண்ணமாக இருக்குது. அதை தாண்டி அவன் எங்கேயும் வரவும் இல்லை, போகவும் இல்லை, நிற்கவும் இல்லை, ஏன் எதையுமே செய்யவும் இல்லை. 40 தாண்டும் போது தான் அவனுக்கு வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டமா, வாழ்க்கை வாழவே முடியாதா, இவ்வளோ பெரிய போராட்டங்கள், கண்டிப்பாக நான் போராடி தான் ஆகணுமா, அத்தனை பேரும் அப்படி தான் போராடுறாங்களா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னா, நீ என்ன வந்து வாழ்க்கையில் சாதிச்ச? நீ 40 வயசு வரைக்கும் நீ இன்னமும் குடும்பத்தை கவனிக்கலை, உன்னுடைய சந்தோஷமே உனக்கு முக்கியம்னு நினச்ச. நீ எதற்காகவும் எதையும் நீ இப்போ வரைக்கும் பண்ணலை. இதுதான் உன்னோட பிரச்சனை. இதில் இருந்து நீ மீண்டு வருவதற்கு நீ இனிமேலாவது நீ கஷ்டப்பட்டாதான் உன் வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு நீ போக முடியும் அப்படின்னு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல கூட நான் கஷ்டப்படுறோமே அப்படின்ற ஒரே ஒரு ஃபீலிங் தான் இருக்கே தவிர வேறு எந்த விதமான ஃபீலிங்ஸும் இல்லை. ஏன்னா நம்மளை பரிதாபப்படுத்துறதுக்கும் நம்மளை பாவப்படுத்துறதுக்கும் நம்மளை விட்டா ஆட்களே இல்லை, நம்மளை விட்டால் ஆளே இல்லை. இதான் பிரச்சனையே. அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் சும்மா காதில் கேட்டால் மட்டும் பத்தாது, அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியே ஆகணும். ஏன்னா ஆராய்ச்சி பண்ணி வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இப்பயும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு 40ஆக இருக்கலாம், இல்லை 45ஆக இருக்கலாம், இல்லை 50ஆக கூட இருக்கலாம். பொறுமையாக நிதானமாக யோசித்து பாருங்கள். ஒரு ஒரு பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் பல தடவை சொல்லியிருக்கேன், புதுசாக கேட்குற மாதிரி நீங்கள் கேட்கக்கூடாது தயவு செய்து. பல தடவை சொல்லியிருக்கேன், என்ன ஏது சொல்லியிருக்கோம், அதில் என்னெல்லாம் நம்ம செய்ய முடியும், ஏன் நம்ம செய்யலை, இதை செய்யலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஒரு ஒரு பதிவு முடிஞ்சதுக்கப்புறமும் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தணும். பாருங்க, அன்பேசாயில் நிறைய ஆடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய பேருக்கு பலன் மேலே பலன் கிடைச்சிருக்குது. ஒரு பெரிய வெளிச்சத்தோட தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னவங்க நிறைய. இதெல்லாம் நான் வந்து ஆடியோ அனுப்பின ஆடியோவை போயிட்டு எடிட் பண்ணி யூடியூப்பில் போடுற அளவுக்கு நிச்சயமாக சொல்கிற நேரமே கிடையாது. ரெண்டாவது, அப்படி வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சாய்ப்பா சொல்லவே இல்லை.
சாயப்பா அது மாதிரி சொல்லியிருந்தாருன்னா நான் கண்டிப்பாக செய்யலாம். இப்படிலாம் நம்பிக்கை கொடுக்கணுமா? அது தேவையே இல்லை. அதனால தான் முக்கியமான விஷயத்தை மட்டும் எனக்கு ஞாபகத்துக்கு என்ன படுதோ அதை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய விஷயங்கள். அதே போல் நேற்று காலையில் நம்ம ஒரு ஆடியோ கொடுத்தோம் பாருங்கள், வெற்றி நிச்சய இதில் சாய் குரலில் குழந்தைகள் ஏன் இறக்கிறார்கள், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயம் அப்படின்னாங்க. ஆனால் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இப்படி தான் நடக்குதுன்னு. அப்புறம் என்னை யார் பேச வைக்கிறான்னா எனக்குள்ளே இருக்கக்கூடிய சாயப்பா எனக்கு பேச வைக்கிறாரு. அதாவது இன்னும் சொல்லணும்னா நான் ஒன்லி டப்பிங் ஆர்டிஸ்ட்டு தான். டப்பிங் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை எழுதி கொடுத்துருவாங்க, அதை பேசணும். நான் அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேங்க. இதை வந்து ஏன் எனக்கு மட்டும்தான் அவர் பேசுவாரா, உங்ககிட்ட பேச மாட்டாருன்னா 100க்கு 100 சொல்கிறேன். நான் சொல்கிறத எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்ககிட்டையும் அவர் பேசுவார், உங்களையும் பல விதத்தில் அவர் சிந்திக்க வைப்பார். பல விதத்தில், ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, 1000 வழியில் சிந்திக்க வைப்பார். நம்மளாம் நினைக்கிறோம் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்கே, எப்படி சமாளிக்கிறது, இங்கேருந்து என்ன பண்ண முடியும், ஏது செய்ய முடியும்னு 1000 திங்க் பண்ணுறோம். ஒரு வழியாவது கிடைக்குதான்னு பார்க்குறோம். ஆனால் ஒரு வழியும் கிடைக்கல. உடனே கன்னத்தில் கை வச்சுட்டு வீட்டோடைய ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறோம். அவருடைய பாதையில் போய் நீங்கள் பயணத்தை மேற்கொண்டீங்கன்னா ஒரு வழி இல்லை, ரெண்டு வழி இல்லை, எத்தனை வழியில் நீங்கள் திங்க் பண்ணுறீங்களோ அத்தனை வழிகளும் காண்பிக்கப்படும். அத்தனையுமே அருமையான அற்புதமான வழிகள். ஸோ சில விஷயங்கள்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், இவர் என்னதான் முடிவு பண்ணுறாரு தெரியலையே அப்படின்னு. அவர் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாரு, நீ என்ன முடிவு பண்ணுறியோ அதை நான் உனக்கு ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன்றாரு. புரியுதா உங்களுக்கு? ஒரு விஷயத்த முடிவெடுக்க முடியாமல் நம்ம தடுமாறுறோம். அது எந்த விஷயமா கூட இருக்கலாம். ஒரு விஷயத்த இவங்க வேணுமா வேண்டாமா அப்படின்ற இடத்துல கூட நம்ம முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுறோம். ஆனால் நம்ம வேணும் அப்படின்னாலும் அவர் நமக்கு உதவி பண்ணுறாரு, வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உதவி பண்ணுறாரு. அப்போது எல்லா விஷயமும் நீ சம்மந்தப்பட்டது, நீ முடிவு பண்ணு, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்குறேன். ஆனால் முடிவை பொறுத்து, முடிவடைய எண்டை பொறுத்து நீ முடிவு பண்ண.
இப்போ ஒரு மனுஷனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஓகே, அவங்க காலம் வரைக்கும் வரமாட்டாங்க, பரவாயில்லையா? பரவாயில்ல. அவங்க உன் மேலே வச்சிருக்கிற அன்பு இனி யாரும் உனக்கு அந்த அன்பை கொடுக்க மாட்டாங்க, பரவாயில்லையா? பரவாயில்ல. ஸோ கடைசி வரைக்கும் நீ தனியாக இருப்பியா? தனி மரமாக நிற்பியா? நிற்பேன் அப்படின்னா வேண்டாம், முடிவு பண்ண முடியாது. இதை விட பெட்டராக ஒரு பர்சன்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு நாம் நினச்சி இருக்கிறத கெடுத்துக்கிட்டால் நம்மளோட கண்ணை நம்மளே குத்திக்கிறதுக்கு சமம். அப்போது உனக்கு வந்தது அத்தனையும் நல்லதே. உனக்கு ஒரு மனுஷன் உன் வாழ்க்கையில் தேவைப்படுறான் அப்படின்னா சரி ஓகே, இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டில் என்ன உனக்கு வேணுமா வேண்டாமா? நீ வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்னு சொல்லி பயப்படாத. ஏன்னா இப்போ உன்னை வழி நடத்துறதே சாயப்பாதான், உன்னை வழி நடத்துறதே சாயப்பாதான். ஆனால் நீ வேணும் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அறிவுபூர்வமான விஷயத்தை தேடு. உனக்கு சாதகமாக இருக்குமா? இதனால் மற்றவங்களுக்கு பாதகம் கிடைக்குமா? இதெல்லாம் யோசித்து பார்த்து அந்த முடிவோடைய விளைவுகளை பார்த்து நீ முடிவெடு. இது அவர் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளை நம்மளோட போக்கில் விட்டுறாரு. ஃபுல்லாக சுதந்திரம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. ஆனால் நீ என்னெல்லாம் செய்கிறியோ அதற்கு உண்டானதையும் யோசிச்சுக்கோ. ஏன்னா இனி உனக்கு நான் புதுசாக சொல்லி கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, அத்தனையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், சொல்லியும் கொடுத்துட்டேன். அப்போனா என்ன பண்ணணும்? பொறுமையாக நிதானமாக. நம்ம பெற்றவங்க நமக்கு என்ன பண்ணுறாங்க? எல்கேஜி படிக்கும்போது சின்ன குழந்தையா இருக்கும்போது கையை பிடிச்சி நடந்து கூட்டு போகிறாங்க. ஸோ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதும் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் தோள் மேலே தாங்குறாங்க. அதுக்கு மேலே பெருசாக பெருசாக கையை பிடிச்சி கூட்டு போகிறாங்க. நடக்குதா? அதுக்கப்புறம் கையை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போகிறோம். ஆனாலும் அவங்க கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கோம். இதுவும் கரெக்டு தானே? அப்போ 20 ஆகுது, 25 ஆகுது, வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போனவொடனே அப்பையும் பெற்றோர்களை நம்ம நம்பி தான் இருக்கிறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பெற்றோர்களுக்கு கொஞ்சம் ஓகே, பையன் வளர்ந்துட்டான், பையனுக்கு பொறுப்பு வந்துருச்சு, பையன் பொறுப்பாக வேலைக்கு போகிறான், பையனுக்கு பொறுப்பாக கல்யாணம் பண்ணியாச்சு, பையனுக்கு 1-2 குழந்தைங்க இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறான். இப்போ பெற்றோர்களோட கடமைகள் கொஞ்சம் குறையுது. ஏன்னா அவங்களுக்கு வயது அதிகமாகுது, நமக்கும் வயது அதிகமாகுது. ஸோ வாழ்க்கைக்கு நடத்த வேண்டிய அறிவும் வயதும் நமக்கு வருது.
அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இனிமே அவன் பார்த்துப்பான் அவன் எதிர்காலத்தை. இனி அவங்க ஐடியா கொடுக்கலாம், கொடுக்காமலாம் இல்லை. ஆனால் இப்படி இருக்குதேப்பா அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு பதில் வச்சுருப்பீங்க இல்லையா? அப்போ பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 40 ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு 40 ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு 60 இருக்கலாம், இல்லை 70 இருக்கலாம். அப்போ அவங்க வந்து ஓகே, நம்ம பையனுக்கு வயசு 40 ஆயிடுச்சு, அவனுக்கு தெரியாததா எனக்கு தெரிய போகுது. எப்படி பெரியவர்கள் அப்பையும் நம்ம மேலே பாசமாக இருக்குது, ஆனால் முடிவெடுக்க வேண்டிய முழு அதிகாரத்தையும் தன்னுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களோ, அதே போல் சாயப்பாவும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பையும் அதிகாரத்தையும் ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும் கொடுக்கிறார். இப்போ யாருக்கும் கொடுக்கல, இப்போ யாருக்கும் கொடுக்குறான்னு நினச்சி நீங்கள் கண்ணா பின்னா முடிவெடுத்துறாதீங்க. சில பேர் என்கிட்ட ஐடியாஸ் கேட்பாங்க, இப்படி இருக்கு, என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம். அப்போது அவங்களோட பேச்சை வச்சே நான் அவங்களுக்கு ஐடியா கொடுப்பேன். ஒன்றும் இல்லைங்க, 2 காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க. ஒரு பொண்ணு நான் இந்த பையனை கல்யாணம் பண்ணுறேன், எனக்கு வந்து நான் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்க. இன்னொரு பொண்ணு அவங்க ஃப்ரெண்டு, அண்ணா என்னோடய ஃப்ரெண்டு தானா, இவ்வளோ வந்து உங்ககிட்ட பேசணுன்னா எனக்கு என்ன பொசிஷனோ என்ன இதோ அதே தான் இங்கேயும் அப்படின்னு. இப்போது ஃபஸ்ட்டு வந்த பொண்ணுக்கு நான் ஒரே விஷயம் சொன்னேன், இதை பாருமா, யோசித்து நீ கரெக்டாக முடிவு பொறுமையாக எடு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் இருக்குது. ரெண்டாவது, கடவுளோட நம்பிக்கை மூட நம்பிக்கை இல்லை, கடவுள் மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த உண்மையான நம்பிக்கை, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, மூட நம்பிக்கை இல்லை, கடவுள் இருக்கார் எல்லாம் பார்த்து பாருன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு ரோட்டில் நடக்கிற பொண்ணு அந்த பொண்ணு இல்லை. கடவுள் இருக்கிறாரு, ஏன்னா கடவுள் கண்ணை திறந்து தான் நடக்க சொல்கிறாரு, கண்ணை மூடிட்டு நடந்த கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு அப்படிப்பட்ட ஒரு கேர்ள். இப்போ இந்த பொண்ணுக்கு ஓகே பண்ண. அப்போ இன்னொரு பொண்ணுக்கு என்ன சொன்னேன், வேண்டாம், இது வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருந்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு. அதாவது ரெண்டு பேருக்கும் பேரண்ட்ஸோட பர்மிஷனை வச்சு தான், ஓகேங்களா. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம், பேரண்ட்டோட பர்மிஷன் முக்கியம். அது வரைக்கும் இந்த பக்கமும் விழாமல் அந்த பக்கமும் விழாமல் ஒரு மதில் செவுரில் நீங்கள் நிற்கிறதுக்கு சமம், அதை புரிஞ்சுக்கோங்கன்னு அது ஜென்ரலாக சொல்லிட்டேன். ஏன்னா அப்பா அம்மாவுடைய விருப்பத்துக்கு எதிராக அவங்கள வந்து கஷ்டப்பட்டுட்டு பண்ணுறது என்றைக்குமே அது நான் என்றைக்கும் அது யாருக்காக இருந்தாலும் சரி நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது ரொம்ப தப்பு, ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். பட் ஒரு பொண்ணுக்கு அந்த அவங்களோட அந்த போல்ட்னஸ்க்காக அவங்கக்கிட்ட சொன்ன அட்வைஸ் வேறு, இன்னொரு பொண்ணுக்கு முடிவெடுக்கவே தெரியல. அவங்க பேசும்போது அந்த பேச்சில் ஒரு நம்பிக்கை இல்லை.
ஒரு பயமும் ஒரு பதட்டமும் அந்த மைண்டு அப்பப்போ வந்து வந்து போகும் பாருங்க. மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஒரு முடிவை இப்போ எடுக்கிறாங்க, மறுபடியும் பேசி முடிக்கும் போது இன்னொரு முடிவு எடுக்கிறாங்க. சரிண்ணா நான் வேண்டான்னு சொல்லிடுறேன் அந்த பையன்கிட்டன்றாங்க. மறுபடியும் இல்லைண்ணா அவள் இல்லாமல் இருக்க முடியாதுன்றாங்க. இப்போ வேணுமா வேண்டாமா ஆனால் தெரியல. இப்போ இவங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, இப்போதைக்கு வேணும்னு சொல்லாத, வேண்டான்னு சொல்லாத, உன்னோட கடமைகளை மட்டும் செய், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ என்னன்னா உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெருப்பு புகஞ்சிக்கிட்டு இருந்தாவது அது எரிஞ்சிடும். அது புகையவே இல்லைன்னா பற்ற வைக்கவே இல்லை, பற்ற வைக்கவே இல்லை. அது எப்போ வேணால் அணைஞ்சு போயிடலாம். அப்போ அந்த நெருப்பு அந்த இடத்துல எரிஞ்சாதான் அந்த இடத்துல வெளிச்சம் வரும். அப்போ அந்த அதிகாரத்தை கடவுள் எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஸ்டேஜில் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேஜில் கொடுத்துட்டா அதுக்கப்புறமா எடுக்கிற முடிவுகள் தப்பான முடிவுகளா நம்ம எடுக்கவே மாட்டோம். பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு எழுதி போட்டு கொடுப்பாங்க. இது இருக்கிறதுல ஒரு ஒர்ஸ்டான ஒரு பிஹேவியர், ஒர்ஸ்டான ஒரு பிஹேவியர். இப்போ 2 சீட்டை எழுதி போட்டு நான் வாழணுமா இல்லை சாவணுமான்னு சொல்லி சாப்பாடு எழுதி போட்டால் சாவணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாருன்னா நம்ம செத்து போயிடுவோமா? இல்லை சாவணும்னு தான் அவர் சொல்லுவாரா? எழுதி போடுறீங்களா, சேலஞ்ச் பண்ணிடலாம். எல்லாமே சேலஞ்சு தான். அப்போது அதெல்லாம் விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு வரவே கூடாது. சச்சரிதமில் வந்து போட்டிருக்காங்க ஏதோ சீட்டு குளிக்க போகிறதுன்னு. பட் எனக்கு அதில் என்னைக்கும் எப்பயுமே உடன்பாடுன்றது சுத்தமாக இல்லை. ஏன்னா அன்னைக்கு அவங்க அவ்வளோ மனசில் ஸ்ட்ராங்காக இருந்து எது வந்தாலும் அவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம சீட்டை எழுதி போட்டு நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் இது மிக மிக தவறான விஷயம். அப்போது எந்தெந்த விஷயத்துல நீங்கள் சேலஞ்ச் பண்ணுங்க, தப்பே கிடையாது. சாய்ப்பா நீங்கள் வந்து எனக்கு இது வந்து அன்பை சாயில சொல்லியிருக்காங்க, அதனால் நான் வந்து இதை பண்ண போகிறேன், நான் உன்னை சோதிக்கிறதுக்காக நான் பண்ணலை, நான் எப்படி முட்டாளாக இத்தனை நாள் இருந்திருக்கன்றதுக்காக தான் நான் இந்த சீட்டை எழுதி போடுறேன். நான் வாழவா சாவவா? ஏன்னா நம்ம பெற்றவங்க கிட்ட போயிட்டு நான் வாழணுமா சாவணுமானா பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க? செத்துறான்னு சொல்லுவாங்களா? சொன்னால் நம்மளை உண்டு இல்லைன்னு ஆகிடுவாங்க. அடி மட்டும்தான் விழும், வேற எதுவும் பிரச்சனை இருக்காது. அப்போது பெற்றவங்க எப்படி பிள்ளை மேலே அக்கறை இருக்கோ அதே போல் கடவுளுக்கும் அந்த அக்கறை இருக்குது. அதனால் அவர் வாழ்க்கையை முடிச்சுக்கோ அப்படின்னு எங்கேயும் எப்பையும் சொல்லவே மாட்டார்.
ஓகேவா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழணும். அப்போ முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கடவுள் உங்களுக்கு சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்னா கடவுள் சொல்படி உங்கள் வாழ்க்கையை வாழணும். வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நல்ல நிலையில் 100% இருப்பீங்க. ஸோ கஷ்டத்தை இன்னொரு கஷ்டத்தால் தான் தீர்க்க முடியும். அந்த கஷ்டம் உங்களோட முயற்சியும் உழைப்புமா இருந்தால் மட்டும் அதுக்கு 100% சாத்தியம். ஸோ வாழ்க்கைன்றது வெல்வதற்காக மட்டுமே படைக்கப்பட்டது இல்லை. தோல்வியையும் நீ சந்திக்கணும். உன்னோட மனது எப்படி இருக்கணும்? வலிமை அடையணும். நீ தோத்தாலும் ஜெயிக்கணும். நீ தோத்தாலும் இந்த உலகம் உன்னை கை தட்டணும். அதுதான் உண்மையான வெற்றின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
om sai ram, om sai ram, om sai ram. anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் anbe sai. ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். anbe sai.